மௌனம் நிரம்பிய கோப்பை கொஞ்சம் கொஞ்சமாய் பருகிக் கொண்டிருக்கிறாய், காலியாகிறேன் நான். உன் மௌனத்தால் என்னை நிரப்பிச் சென்று விட்டாய், நிரம்பாமல் திரும்பிக் கொண்டிருக்கிறேன் நான். சிம்னி விளக்கில் அலைந்து கொண்டிருக்கிறது நெருப்பின் மௌனம், நீ என்னுள் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறாய். பெருத்த சப்தத்துடன் உடைத்துக் கொண்டிருக்கிறேன் உன் மௌனத்தை. சொற்களை எரித்துவிடு, சாம்பலாய் உதிரும் மௌனம். பலத்த ஓசைகளுக்கு நடுவேதான் உன் மௌனத்தை பிரித்தெடுக்கிறேன். ஆழப் பெருங்கடலின் பெரும் ஆரவாரமும் பொங்கும் பிரவாகமுமாய் நிரம்பியிருக்கிறது உன் மௌனம். உன் இதழ் உதிர்க்கும் ஒற்றை வார்த்தையில் இல்லாத வன்மம் உன் மௌனத்தில் இருக்கிறது. செல்லும் இடமெல்லாம் எனக்கு மௌனத்தையே தந்துவிட்டு செல்கிறாய். ஓயாமல் பேசிக் கொண்டிருக்கும் உன் மௌனத்தை என்ன செய்வது? இப்படி கவிதைகள் முழுவதும் மௌனத்தை ஊற்றி கொடுத்து மிடறு மிடராய் பருக தந்திருக்கும் கவிஞர் வதிலை பிரபா ஐயா. இதுபோல் உங்களின் கவிதைகளும் நமது தத்துவம் புதிது சேனலில் கவிஞனும் கவிதையும் என்ற தலைப்பில் வெளிவர வேண்டுமென்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள்.